ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா 58:11. நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வற்றாத நதிகள் என்றால் ஆண்டு முழுவதும் தொடர்ந்து வற்றாமல் ஓடிக்கொண்டிருப்பவை. எப்போதும் வற்றாது என்று சொல்வார்கள். நான் சொல்லுவேன், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆறுகளும் நதிகளும் நீரூற்றுகளும் யாவையும் படைத்த இயேசுதான் வற்றாத பேரின்ப நதி என்று சொல்லுவேன். உலகத்தில் உள்ள எல்லா ஆறுகளும் நதிகளும் வற்றி போனாலும் இயேசுவின் பேரின்ப நதி ஒருபோதும் வற்றாது. இந்த இயேசு என்னும் வற்றாத நதி யார் யார் உள்ளங்களில் பாய்கிறதோ அவர்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் பலனடைவார்கள். இயேசு என்னும் இன்ப நதியில் மூழ்கினால் துன்பமெல்லாம் பறந்து போகும். இயேசு என்னும் ஜீவ தண்ணீர் நம்மில் ஊற்றினால் ஆவி ஆத்மா சரீரம் செழிக்கும், ஆவிக்குரிய வளர்ச்சி பெறும். இயேசு தாகம் தீர்க்கும் ஊற்று, பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாயும் வற்றாத நீரூற்றில், தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாயும் பேரின்ப நதியில் மூழ்கினால் ஒவ்வொரு நாளும் புது புது கனிகளை கொடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிகளை பார்க்க முடியும். இந்த இயேசுவை நோக்கி பார், உன்னை வற்றாத நீரூற்றாய் மாற்றுவார். ஆசீர்வாதமாய் இருப்பாய், வளர்ந்து கொண்டே செல்லுவாய். உன் வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது. வளமிக்க தோட்டத்தைப் போல உன் வாழ்வை கர்த்தர் மாற்றுவார். தேவ பிள்ளைகளே, இயேசுவை உறுதியாய் பிடித்துக்கொள். அந்த பேரின்ப நதியில் மூழ்கு. ஜீவ தண்ணீர் உன் மீது பாயட்டும். பாவ சாப ரோகங்கள் தொலையட்டும். வாழ்வு மலரட்டும். வெற்றி நடை போடட்டும். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் நீங்கள் வற்றாத நீரூற்றுகள் போல இருப்பீர்களாக. இயேசு என்னும் நதி நம் உள்ளத்தில் பாய்ந்தால் நாம் எப்போதும் வற்றி போகவே மாட்டோம். இயேசு என்னும் பேரின்ப நதியில் மூழ்கினால் நாம் எப்போதும் வற்றாத நீரூற்றை போல் இருப்போம். இவ்வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வற்றாத நீரூற்றை போல நம்மை செழிக்க வைப்பாராக. ஆமென்.